நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜனவரி மாதம் 15ஆம் தேதி புதன்கிழமை. இயேசு மக்கள் பாவங்களுக்கு கழுவாய் ஆகும்படி எல்லாவற்றிலும் எல்லாரை போல் ஆக வேண்டியதாயிற்று என்கிற அற்புதமான வரிகளை எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து நமக்கு தந்து, நம் ஆண்டவர் நமக்காக எல்லாருக்காக எல்லாமாய் ஆனார். இந்த உண்மையை உணர்ந்து கொள்ள உதவி செய்திருக்கிற இந்த வார்த்தைகளை உள்ளத்திலே தாங்கி ஆண்டவரை மகிழ்ந்து பாடுவோம்.
ஆண்டவர் தம் உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார். ஆண்டவர் தம் உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார்.
இன்று திருப்பாடல் 105 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் தம் உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார். உடன்படிக்கை என்பது கடவுள் நம்மோடு செய்து கொண்டிருக்கிற வாக்குறுதியின் அடையாளம். உடன்படிக்கையின்படியாகவே கடவுள் எந்நாளும் செயலாற்றி கொண்டே இருக்கிறார். இந்த நல்ல தெய்வத்தை இந்த வார்த்தைகளை சொல்லி பாடி புகழ்ந்து ஆராதிப்போம்.
ஆண்டவர் தம் உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார். ஆண்டவர் தம் உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார்.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைக்கிறது, அவருக்கு பாடல் பாடுங்கள், அவரை புகழ்ந்தேத்துங்கள், அவர்தம் வியத்தகு செயல்கள் அனைத்தையும் எடுத்துரையுங்கள். பல்வேறு நிலைகளில் நாம் ஆண்டவரிடமிருந்து பல அற்புதமான காரியத்தை பெற்றுக்கொண்டே இருக்கிறோம். ஆனாலும் ஆண்டவருக்கு நாம் சாட்சியம் பகர்கிற பிள்ளைகளாய் இருக்க தவறிவிடுகிறோம். இந்த நாளில் கடவுள் நமக்கு செய்து கொண்டிருக்கிற நன்மைகளை ஏதாவது ஒன்றையாவது நம்முடைய சகோதர சகோதரியிடத்தில் சான்று பகர்கிற விதமாய் நாம் எடுத்துரைக்க முயற்சி செய்வோம். ஆண்டவர் உங்களுக்கு அதற்கான ஆற்றலையும் பலத்தையும் தருவார். இதை உணர்ந்து துதித்து பாடுவோம்.
ஆண்டவர் தம் உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார். ஆண்டவர் தம் உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார்.
ஆண்டவருடைய இறைவார்த்தைகள் சொல்லுகிறது, ஆண்டவரையும் அவரது ஆற்றலையும் தேடுங்கள், அவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள். இதோ ஆண்டவருடைய திருமுகத்தை நாடி நிற்கிற பிள்ளைகள், நீங்கள் சாட்சிகளாயிருக்கிறீர்கள். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை தேடுகிற போது அந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கிறது. இந்த நாளில் உங்களுக்கு முன்பாக வருகிற எல்லா எதிர்ப்புகளையும் உங்களை சூழ்ந்து நிற்கிற சூழ்ச்சிகளையும் ஆண்டவர் தாமே விலக்கி உங்களை பாதுகாக்கிறார். அவரது ஆற்றல் உங்களை உயர்த்துகிற ஆற்றலாக இருக்கிறது. ஆகவே நன்றி செலுத்தி ஆண்டவரை பாடி துதிப்போம்.
ஆண்டவர் தம் உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார்.
ஆண்டவர் தம் உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, 1000 தலைமுறைக்கென தாமளித்த வாக்குறுதியை நினைவுகூறுகிற ஆண்டவராய் நீர் இருக்கிறீர். நாங்களும் பல்வேறு நேரத்தில் உமக்கு வாக்குறுதியை கொடுத்துவிட்டு அதை செயல்படுத்த முடியாமல் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த நாட்களில் நாங்கள் உமக்கு கொடுக்கிற வாக்குறுதியின்படி நாங்கள் நின்று செயல்பட, அந்த வாக்குறுதியில் நிலைத்திருக்க உதவி செய்யும். இயேசுவின் கரத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, காண்பவரே காப்பவரே ஆராதனை. என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை.